சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த தேவனோட நேரடி என்கவுண்டர் பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வேதத்தை வாசிக்கும் போது ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு ரெண்டு மூணு தடவை வாசித்து அதுக்கப்புறம் தான் கர்த்தர்கிட்ட இருந்து இப்படி ரேமா வேர்டை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தர் தினமும் நம்மளோட பேசுவார் அப்படிங்கிறதே வந்து எனக்கு தெரியும். நான் வாசிக்கும் போது ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் தெரியுமே ஒழிய இது கர்த்தர் நம்மளோட பேசுகிறாருங்கிறதெல்லாம் ஆரம்பத்துல தெரியாது. ரொம்ப அதாவது டெய்லி எனக்கு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல தான் அவர் நம்மளோட பேசுகிறாருங்கிறத அந்த வார்த்தை அன்னைக்கு என் லைஃப்ல அப்ளை ஆகும்போது தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. இன்னைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை தானே பேசினார், அதே மாதிரி லைஃப்ல நடக்குதே அப்படிங்கும்போது தான் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ நான் வந்து கர்த்தர்ட்ட ரொம்ப ரொம்ப போராடி இல்லை ரொம்ப பிடிவாதம் பிடிச்சு பே கர்த்தர்ட்ட கே பேசின காரியம் என்னன்னா, எனக்கு ஊழியர் மூலமா பேசுறீங்க, இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முந்தி சொல்லியிருக்கேன். என்கிட்ட ஊழியர் மூலமா பேசுறீங்க, நண்பர்கள் மூலம் பேசுகிறீங்க, என்னை சுற்றி இருக்கிறவர்கள் மூலம் பேசுறீங்க, என் பெற்றோர் மூலமாக பேசுறீங்க, என் பிள்ளைகள் மூலமாக சில காரியங்களை உணர்த்துகிறீங்க. இவங்க எல்லாரும் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களை குறித்ததான காரியத்தை எனக்கு வந்து சொல்றாங்க, வெளிப்படுத்துறாங்க. ஆனா எனக்கு நீங்க டைரக்டா பேசணும், நீங்க என் கூட டைரக்டா என்கவுண்டர் பண்ணணும். இது என் கர்த்தர் தான் என்கிட்ட பேசுறாருன்னு எனக்கு தெரியணும். நீங்க கண்டிப்பா என்கிட்ட பேசணும்னு நான் கர்த்தர்கிட்ட ஜெபிச்சேன். ஏன்னா நான் நிறைய கர்த்தருக்குள்ள வளர்ந்தது வேத வார்த்தையினால தான். நான் நிறைய செய்திகளை கேட்பேன், எனக்கு கேட்க ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒவ்வொரு ஊழியர்களும் வேத வார்த்தையை எப்படியெல்லாம் தியானிச்சாங்கன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப வாஞ்சை இன்னும் அதிகரிச்சதா இருந்தது. அப்போ அவங்க ஒவ்வொரு முறையும் அந்த வார்த்தையின் ஆழத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. இன்னைக்கு கர்த்தர் ஊழியர் மூலமா என் கூட பேசினாரு நிறைய பேர் சொல்லும்போது நானும் அதுல ஒருத்தியா காணப்பட்டிருக்கேன். அப்போ நான் கர்த்தர்ட்ட கேட்டேன், ஊழியர் மூலமா நான் பேசி கர் ஊழியர் இன்னைக்கு அந்த செய்தியின் மூலமா நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா நீங்க என் கூட பேசுகிறது, தேவன் என் கூட பேசினாருங்கிற உணர்வு நான் என்னைக்கு பெற்றுக்கொள்ள போகிறேன்? நான் எப்போதுமே ஒரு ஊழியர்கிட்ட இருந்தே நான் எல்லாத்தையும் வாங்குறேன் அப்படின்னா அவங்க கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. எப்படி கொடுக்கிறது நன்மை, கொடுக்கிறது ரொம்ப சந்தோஷங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதே போல நானும் கொடுக்கறது நன்மை, கொடுக்கறது சந்தோஷங்கிற பாயிண்ட்டுக்கு நான் எப்ப வரப்போறேன் அப்படின்னு கர்த்தர்ட்ட நான் ரொம்ப ஒரு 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 வாரம் ரொம்ப கர்த்தர்ட்ட அதுக்காகவே ஒரு ஆரம்ப காலத்துல குழந்தைத்தனமான விசுவாசத்துல அவர்கிட்ட அவ்வளவு போராடி ஜெபிச்சிருக்கேன். என் கூட்ட நீங்க தான் பேசணும், மத்தவங்க எத்தனை பேர் பேசினாலும் எனக்கு நீங்க பேசுறீங்கிறது தனித்துவமாக தெரியணும்னு நான் ரொம்ப ஜெபிச்சதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட டைரக்டா பேசினாரா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் நான் வேதத்தை வாசிக்க டெய்லி சங்கீதம் வாசிச்சாலும் அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு காரியம், நான் வந்து நிறைய வாசிக்க முடியல, சங்கீதம் தான் வாசிக்க முடியுது, அஞ்சு வசனம் தான் ஒரு அதிகாரத்துல இருந்தாலும் அதுல ஒரு வசனத்தோட என்கிட்ட பேசுவார். தினம் தினம் நான் எந்த வேத பகுதியை வாசிக்கிறேனோ அந்த வேத பகுதியிலிருந்து என்கிட்ட டைரக்டா பேசுவார். அந்த வேத பகுதி என்ன இன்னொரு காரியத்திற்கு, அடுத்து வரப்போகிற காரியத்திற்கு ஆயத்தப்படுத்துறதா இருக்கும், இல்ல அன்னைக்கு நடக்க போற ஒரு காரியத்தை எனக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கும். அதனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு நான் நன்றி சொன்னேன். நம்ம அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வரணும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்துட்டா நம்ம ஊழியரே வேண்டாமா? நமக்கு வேற யாருமே வேண்டாமா? கண்டிப்பா நமக்கு ஒரு மெய்ப்பர் வேணும். நம்மளை வழி நடத்த தேவன் நமக்கு கொடுத்த ஊழியர், அந்த ஆலயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அந்த ஊழியர் எப்படி நம்மளை டேக் கேர் பண்ணணும்னு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ, அதே போல நாம டைரக்டா கர்த்தர்கிட்ட அந்த ஒரு வெளிப்பாடையும் நம்ம பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக கண்டிப்பா காணப்படணும். நமக்கு ஒவ்வொரு ஒரு காலத்துல ஊட்டி விட்டாங்க, ஒரு காலத்துல தா தாய் நமக்கு பால் ஊட்டினாங்க, ஒரு காலத்துல அம்மா ஊட்டி விட்டாங்க, ஒரு காலத்துல டீச்சர்ஸு நம்ம ஸ்கூலுக்கு போனோம் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் நம்மளே சுயமா எடுத்து சாப்பிடுற பழக்கம் நமக்கு வந்ததா? நீங்க வந்து சிறு பிள்ளைகளுக்கு ரொம்ப நேரம் மரத்தடியில நிலவை காட்டி, மரத்தை காட்டி, பேர்ட்ஸை காட்டி ஊட்டுறவங்களுக்கு இப்படி ஊட்டி பிள்ளைய கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க. பிள்ளைக்கு பிள்ளை செதறி செதறி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைக்கு தானா சாப்பிடுற பழக்கத்தை கற்றுக்கொடுன்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்க. நிறைய பெரியவங்க சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் கர்த்தரும் சொல்றார், நான் இத்தனை பேர் மூலமாக உனக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ என்னைக்கு அள்ளி சாப்பிட போற, என்னைக்கு நீ சாப்பிட்ட உன் கையால அதை சுவைச்சு சாப்பிட போற, நீ அப்படி சாப்பிடும் போதுதான், நீ அந்த பழக்கத்துக்குள்ள வரும்போதுதான் நீ மற்றவர்களுக்கு கொடுக்கிற இடத்துக்கு மாற முடியும். நாம பிறருக்கு ஊட்டி விட முடியும். அவங்க சுயமா சாப்பிடுறது எவ்வளவு நல்லதுங்கிறது நாம சாப்பிட்டு பழகினா தானே நமக்கு தெரியும். எங்க அம்மாவுக்கே யாரோ ஒருத்தர் ஊட்டி விட்டாங்கன்னா நீ சுயமா சாப்பிடுன்னு எங்க அம்மா என்கிட்ட சொல்லுவாங்களா? நானே ஊட்டி விட்டு தான் சாப்பிடுறேன், நீ ஊட்டி விட்டே சாப்பிடுன்னு தானே நினைப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு காலம் வரைக்கும் பிறர் ஊட்டி நம்ம சாப்பிடலாம். ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறமும் அம்மா ஊட்டி விடுவாங்க, அது எவ்வளவு சுவையா இருக்கும். பிள்ளைகள் கையில இருந்து சாப்பிடுறது, கணவர் மனைவிக்கு ஊட்டி விடுறது, மனைவி கணவருக்கு ஊட்டி விடுறது, அதெல்லாம் என்னைக்கும் நடக்கிற ஒரு காரியம். இல்ல அப்பப்போ குடும்பத்துல நடக்கிற காரியம். ஆனா மேக்சிமம் நம்ம நம்ம கையால தானே சாப்பிடுறோம். அப்படி சாப்பிடும் போது தானே நம்ம வயிறு நிறையுது இல்லையா? அப்ப நம்மளும் அப்படி செய்யணும். பிறர் நமக்கு ஊட்டி விடுறதுக்கு நிறைய பேரை தேவன் வச்சிருக்கிறார். நிறைய பேர் மூலமாக இன்னைக்கு யூடியூபுக்கு அப்புறம் நிறைய ஊழியர்கள் மூலமாக நமக்கு தேவ செய்தி கிடைக்குது. என்னைக்குமே அதுல திருப்தி மட்டும் பற்றவே கூடாது.
நான் உங்ககிட்ட இருந்து நான் சுயமா எடுத்து சாப்பிடணும். பவுல் சொல்றார், நான் தேவனிடமிருந்து பெற்றுக்கொண்டேன்னு. பவுலுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்க தயாரா இருக்கிறார். நீங்க எடுத்து சாப்பிட தயாரா? அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல சிந்தும், முதல்ல செதறும், நல்ல திருப்தியா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தட்டுல ஒரு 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 தோசையே அம்மா பிச்சு கொடுத்தாலும் எல்லா தோசையும் கீழே கிடக்கும். ஒரு ரெண்டோ இல்ல மூணு பீஸோ தான் அந்த குழந்தை சாப்பிட்ருக்கும். அப்படிதான் இருக்கும். ரொம்ப ஆழமா தெரிஞ்ச மாதிரி இருக்காது. ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வசனம், அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். போக போக கர்த்தர் நிறைய கொடுப்பாரு. நீங்க வேதம் வாசிங்க, நீங்க ஆழத்துக்குள்ள போங்க, நீங்க பெற்றுக்கொள்கிறத நன்மையை வந்து அனுபவிங்க. கர்த்தர்கிட்ட இருந்து நேரடியா பெற்றுக்கொள்றத, அந்த சந்தோஷத்தை, அந்த ஒரு ருசியை உணருங்க. நீங்க உணர்ந்தா தான் நீங்க மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்வீங்க. நீ பைபிள் படிமா, நீ கர்த்தர்கிட்ட இருந்து அதை பெற்றுக்கொள்ளுமா, நீ அதை ஆழத்துக்குள்ள போமான்னு. நீங்களே இன்னொருத்தர் இன்னொருத்தர் செய்தியில தான் ஆசீர்வதிக்கப்படுறீங்கன்னா நீங்க எப்படி உங்க பிள்ளைகிட்ட நீ வேதத்தை வாசி, கர்த்தர் உன் கூட பேசுவார்னு சொல்ல முடியும்? ஒரு வசனம் இன்னைக்கு எனக்கு வந்து ரொம்ப இன்னைக்கு போராட்டத்துக்கு எனக்கு ஏற்றதா இருந்தது அப்படின்னு திருப்திகரமா போயிட்டோம் அப்படின்னா, நாளைக்கு இப்போ ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளுக்குள்ள கர்த்தர் நம்மளை நடத்துவாரா? அப்ப நமக்கு வசனமே தேவையில்லையா? எல்லா நாளும் நமக்கு வசனம் வேணும். நான் என்னது, பகற்காலத்திலயும் வசனம் வேணும், ராக்காலத்திலயும் வசனம் வேணும். அந்த வார்த்தையின் ஆழம் நமக்கு தெரியணும். அது நம்ம லைஃபோட கனெக்ட் ஆகுறது நமக்கு புரியணும். அதுக்கு நம்மளுக்கும் கர்த்தருக்கும் டைரக்ட் கான்டாக்ட் இருக்கணும். கண்டிப்பா பண்ணுங்க. ஆயிரம் பேர் சுற்றி இருந்தாலும் கர்த்தர் உங்களை தனித்துவமாக பார்க்கிற பார்த்து கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை என்னைக்கு என்கிட்ட கேட்பா நான் கொடுக்கலான்னு அவர் உங்களுக்காக ஒரு பொக்கிஷத்தை எடுத்து வைத்திருக்கிறார். நீங்க கேளுங்க, கர்த்தர் கொடுப்பாரு. நீங்க அவர்கிட்ட இருந்து வெளிச்சத்தை பெற்று நீங்க வெளிச்சமாக மாறி அநேகரை ஆசீர்வதிங்க. God bless you.